அசர்பைஜானுக்கு வேலை இருக்குது, நீங்கள் நல்ல சம்பளம் எட்டு லட்சம் ஒம்பது லட்சம் சம்பளம்ன்ட்டுன்னு. அப்புறம் நாங்கள் அதுக்காக காசு கட்டினோம். வீடெலாம் வச்சு எங்கள்கிட்ட காசு கா காசு கட்டுக்கு பதினொ பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா.
எவ்வளோ தம்பி கட்டிடுறீங்க காசு? ஆ,
சொல்லி ஒருத்தர் வந்தார். அவர் சொன்ன பெயர் வந்து ஆசிக் முகமது. ஆனால் அவர் பேர் வந்து ஆசிக் முகமது இல்லை. அவர் வந்து ஆசிக் முகமதுன்னு சொல்லி மலையகத்தில் எல்லாருக்கும் நிறையா வேலை செய்ய போகிறதாவும் நிரந்தர வாழ்வாதாரத்தை கொடுக்க போகிறதாவும் ஏழைகளுக்காக உதவி செய்ய போகிறேன்னு சொல்லி தான் வந்தார்.
எவ்வளோ காசு கட்டியிருக்கிறீங்க?
பன்னெண்டரை லட்சம்.
பன்னெண்டு லட்சம். இப்போ கடைசியில் உங்களை ஏமாற்றிட்டாங்க.
ஆமாம்.
ஆ, ரைட்.
ஆக்கள் எல்லாத்தையும் எடுத்து ஆக்களுக்கான காசெல்லாம் அவர் என்ன செஞ்சாருன்னா என்னுடைய உடைமைகளை கொண்டு போனார். என் ஏடிஎம், என் ஐடென்டி, என் ஏடிஎம் கார்டு எல்லாம் எடுத்தார். அப்போ அதை நாங்கள் ஏன் எடுக்கிறீங்க சார்னு கேட்டதுக்கு, இந்த நீங்கள் கட்டுற சல்லி எல்லாமே நாங்கள் உங்களுக்கு திருப்பி கொடுக்க போகிறோம்.
வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி மூன்றரை கோடி ரூபாய் பண மோசடி செய்த சந்தேக நபர் ஒருவர் ஹட்டன் குற்றவியல் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹட்டன் போலீஸ் வலயத்திற்கு பொறுப்பான போலீஸ் அதிகாரி தெரிவித்தார். துபாய் நாட்டில் உணவகம் மற்றும் வீட்டு பணிப்பெண் ஆகியோருக்கான வேலைவாய்ப்பு காணப்படுவதாக கூறி ஒரு நபரிடமிருந்து பன்னிரண்டு லட்சம் தொடக்கம் பதினைந்து லட்சம் வரையான தொகையினை பெற்றுள்ளார். மொத்தமாக இவர்களிடமிருந்து சுமார் மூன்றரை கோடி ரூபாய் பணத்தை குறித்த சந்தேக நபர் பெற்றுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ஹட்டன் போலீஸ் நிலையத்திலும் ஹட்டன் போலீஸ் அதிகாரியின் காரியாலயத்திலும் மொத்தம் நாற்பத்தொன்பது முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதில் பன்னிரண்டு பேர் துபாய் நாட்டுக்கு அனுப்புவதாக கூறி கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து திரும்பி வந்த சம்பவங்களும் பதிவாகியிருப்பதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பாக ஹட்டன் போலீசார் மற்றும் ஹட்டன் குற்றவியல் போலீசார் ஆகியோர் இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
දොළොස් දෙනා ඒකෙන් හත් දෙනා ගිහිලා රට ගිහිලා එතන මෙයා කිව්වා ඔයාලා ඕ ඉන්න බෝඩින් මේ හොටෙල් එකක අරගෙන ඉන්න, මම ඇවිල්ලා ඔයාලව ඕස්ට්‍රේලියා රටවලට දානවා, මම තමයි රිලීස් ලංකා ගිහලා ආපු කටේ දොළොස් දෙනෙක් ඉන්නවා.
ගිහිල්ලා ආපු කට්ටිය කී දෙනෙක් ඉන්නවද?
ඒ කියන්නේ ඉස්සර ඒකෙන් හත් දෙනා අජර්බයිජාන් රට ඇතුළටම ගියා.
ඔව්.
ගිහලා එතන රූම් අරන් මාසයක් විතර හිටියා. ඒකෙන් මගේ පුතාත් ගියා.
දැන් කී දෙනෙක්ගේ පැමිණිලි සටහන් කරාද මෙතන?
පස් දෙනා ඉතින් මේ එයාපෝට් එකේ ඇතුළට එළියට යන්න දෙතුවා ආපහු ගෙනාවා.
නෑ නෑ දැන් මම මන්ට මං අහන්නේ දැන් පොලිසිය පැමිණිලි කීයක් ලියලා තියෙනවද?
ඔක්කොම
ඔක්කොම කීයක් ලිව්වද?
உங்களோட எழுதி எல்லாம் எழுதியிருக்காங்களா?
එතන බේර.
இல்ல இல்ல அசர்பைஜான் போனவங்க மட்டும் இங்க.
அசர்பைஜான் மட்டும் தான் அமௌண்ட் பெருசு பத்து லட்சம்.
மத்தவங்க பணியா.
ඔක්කොම පල්ලෙහා දාලා තියෙනවා.
எட்டு நாங்கள் அப்புத்தளை ஊர், அப்புத்தளை ஊர்.
ஓ
நாங்கள் எட்டனில் கொட்டக்கல்ல அண்ணா ஒருத்தர் இருக்கார்.
ஓ
எட்டனில் மிஸ் ஒருத்தவங்க ஏஜென்சின்ட்டு. அப்போ நாங்கள் சொன்னாங்க துபாய்க்கு வேலை இருக்குது, நீங்கள் போகிறீங்களா அப்படின்ட்டுன்னு.
மிஸ் சரி மிஸ் அப்படின்னா அப்புறம் அதுக்கப்புறம் அசர்பைஜான் அசர்பைஜானுக்கு வேலை இருக்குது, நீங்கள் நல்ல சம்பளம் எட்டு லட்சம் ஒம்பது லட்சம் சம்பளம்ட்டுன்னு. அப்புறம் நாங்கள் அதுக்காக காசு கட்டினோம். வீடெலாம் வச்சு எங்கள்கிட்ட காசு கா காசு கட்டுக்கு பதினொ பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா அது கட்டியிருக்கோம்.
எவ்வளோ தம்பி கட்டிடுறீங்க காசு? ஆ
இப்படி விசாவெல்லாம் எடுத்தது பொய்யான ஒரு விசாவெல்லாம் சாதாரணமாக பன்னெண்டு லட்சம் தான். சும் ப- பன்னெண்டு லட்சம், ஓ பன்னெண்டு லட்சம் தான், பன்னெண்டு லட்சம் பன்னெண்டாயிரம் வெறும் பன்னெண்டாயிரம் ரூபா. சாரி பேச இல்லை, அந்தளவுக்கு வெறுப்பு.
ம்
போலீஸால் ஏன் கவர்மெண்ட்டால் இந்த ஏன் நடவடிக்கை எடுக்க கை பேசக்கூட விட மாட்டேங்கிறான் அந்த எட்டன் போலீஸில். அதுவும் பொறின் மினிஸ்டர்.
இப் இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் பதினஞ்சாயிரம் கட்டியிருக்கிறீங்க.
ஓ பதினஞ்சு லட்சம்.
பதினஞ்சு லட்சம் கட்டிடுறீங்க.
ஓ
பதினஞ்சு லட்சம் கட்டி இப்போ உங்களை ஏமாற்றிட்டாங்க.
ஓ எங்களை ஏமாற்றிட்டாங்க.
ஆ இது சம்மந்தமாக நீங்கள் சட்ட
ஏன் சட்ட நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது? ஏன் சரியான டேட் அவன் பேச வைக்க மாட்டேங்குது? ஏன் நாங்கள் அடிச்சு கொண்டுருவோமா? ஏன் பார்க்க கூட விட மாட்டேங்கிறான்? ஏன் என்ன என்ன அவதூறுகள்? ஏன் சட்டம் இது சட்டம் பேசுமா? அவன் சட்டம் சட்டம் தான் சட்டத்தால் வச்சு பேசுறான். என்ன சட்டம் இல்லை? ஆ இன்னைக்கு கவர்மெண்ட்டை எங்கே பொறி ஏர்போர்ட்டில் டியூட்டி, ஆர்மி டியூட்டி, கெப்படி பிள்ளை டியூட்டி, என்ன டியூட்டி செய்கிறான்? இன்னைக்கு அவன் ஒரு டியூட்டியும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை. அவன் இப்போ எட்டன் போலி சட்டத்துப்படியாக தான் நாங்கள் வந்தோம். ஏன் பேச எங்களால் வைக்கல? நாங்கள் அடிப்போமா தின்றுவோமா?
சரி
சட்டப்பாலையா கொண்டுட்டு போகிறான். போலீஸால் சொல்கிறான். என்ன போலீஸு? போலீஸ் நான் பேசுகிற போலீஸ்க்கு என்னால் என்னால் ஏழு போலீஸால். அவன் போலீஸை சரியான போலீஸாக இருந்தால் பேச வைக்கணுமே. ஏன் சரியா அவன் கூப்பிட்டு போய் தெரியாமல் கூட்டிகிட்டு போகிறான் ஃபீல்டில்? இது போலீஸா? இது கவர்மெண்ட் தான் பதில் சொல்லணும் எங்களால்.
சரி.
இப்படி தான் இப்போ ஃபவுண்டேஷன் சொல்லி அட்டனில் இப்போ காசு எடுத்தாங்க. ஒரு பத்து பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் மாதிரி ஆளுக்கு அசர்பைஜான் சொல்கிறேன் அனுப்புகிறேன்னு சொல்லி. அப்போ எடுத்ததுக்கு நாங்களும் போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்து விசா அதிலெல்லாம் போயிட்டு எடுத்தோம். ஆனால் எல்லாமே ஃபேக்காக இருந்துச்சு. நான் போயிட்டு ஏர்போர்ட்லேருந்து போயிட்டு ஏர்போர்ட்டுக்கு வெளியே போக முடியல. போயிட்டு திரும்ப வந்தோம். அங்கே ஒரு நாள் இருந்து இமிக்ரேஷன்லாம் பேசிட்டு பன்னெண்டரை லட்சம்.
எவ்வளோ காசு கட்டியிருக்கிறீங்க? பன்னெண்டு லட்சம்.
ஓ ஆமாம்.
இப்போ கடைசியில் உங்களை ஏமாற்றிட்டாங்க. ஆ ரைட்.
சொல்லி ஒருத்தர் வந்தார். அவர் சொன்ன பெயர் வந்து ஆசிக் முகமது. ஆனால் அவர் பேர் வந்து ஆசிக் முகமது இல்லை. அவர் வந்து ஆசிக் முகமதுன்னு சொல்லி மலையகத்தில் எல்லாருக்கும் நிறையா வேலை செய்ய போகிறதாவும் நிரந்தர வாழ்வாதாரத்தை கொடுக்க போகிறதாவும் ஏழைகளுக்காக உதவி செய்ய போகிறேன்னு சொல்லி தான் வந்தார். அப்போ நான் வந்து ஒரு முன்பள்ளி செஞ்சுட்டு இருக்கிற ஆசிரியர், அதே நேரத்தில் ஒரு சமூக சேவை செய்கிற ஒரு நபர். அப்போ என்கிட்ட வந்து அவர் பேசிட்டு என்னுடைய நம்பரை அவர் வந்து ஜோனலில் ரிட்டையர்ட் பிரின்சிபல் அதிபரின் ஊடாக எடுத்தேன்னு சொல்லி சொல்லி அந்த அதிபரின் ஊடாக தான் நம்பர் போணுச்சு. ஃபோனில் அவர் பேசிட்டு மூணாம் தேதி ஒன்பதாம் தேதி என்னுடைய லிட்டில் மார்ஷல் நேசருக்கு அவர் வந்தார். வந்து அன்றைக்கி வந்திருந்த எல்லாரையும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் செய்கிறோன்னு சொல்லி இன்டர்வியூ பண்ணி எல்லாருக்கும் கழிச்சிட்டு அவரோட டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு போனார். அதுக்கு பிறகு நாங்கள் வந்து ஆக்களுக்கு வேலை துபாயில் வெயிட்டர் வேலையும் ஹவுஸ் கீப்பிங் வேலையும் இருக்குதுன்னு சொல்லி ஆக்கள் எல்லாத்தையும் எடுத்தார். ஆக்கள் எல்லாத்தையும் எடுத்து ஆக்களுக்கான காசெல்லாம் அவர் என்ன செஞ்சாருன்னா என்னுடைய உடைமைகளை கொண்டு போனார். என் ஏடிஎம், என் ஐடென்டி, என் ஏடிஎம் கார்டு எல்லாம் எடுத்தார். அப்போ அதை நாங்கள் ஏன் எடுக்கிறீங்க சார்னு கேட்டதுக்கு, இந்த நீங்கள் கட்டுற சல்லி எல்லாமே நாங்கள் உங்களுக்கு திருப்பி கொடுக்க போகிறோம், அது உங்களோட நிறுவனத்துக்கு உங்களோட பேரில் வரணுன்றதுனால நீங்கள் தான் கட்டணும்னாரு. அது அங்கே இருந்தவங்க எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி அவர் அதை எடுத்துகிட்டு போயிட்டு இருபத்தஞ்சாந்தேதி ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி துபாய் ஆக்கள் முப்பத்தி நாலு பேர் காசு கட்டியிருந்தாங்க. பெண்கள் நான் அஞ்சு பேர் கட்டியிருந்தாங்க. அவங்களுக்கான டிக்கெட் காலையில் நாலு மணிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஃப்ளைட் இருக்குன்னு சொல்லி அந்த தகவலையும் கொடுத்தோம். பதினஞ்சு பதினெட்டு பேருக்கு அவர் துபாயிலேருந்து எக்ரிமெண்ட் பேக் எக்ரிமெண்ட் இதுதான் அப்படின்னு சொல்லி அனுப்பி அதையும் நாங்கள் அவங்களுக்கு சைன் பண்ணி கொடுத்தோம். அதுக்கான ஆதாரங்கள் இருக்குது.